Hello everyone, welcome back. In a bright green forest, a naughty monkey lived on a tall tree. ஒரு பிரகாசமான பச்சை காட்டில் ஒரு உயரமான மரத்தில் ஒரு குறும்புக்கார குரங்கு வசித்து வந்தது. He loved two things, jumping and teasing others. அதற்கு இரண்டு விஷயங்கள் மிகவும் பிடித்திருந்தது: குதித்தல், மற்றவர்களை கேலி செய்தல். He liked to tease animals by saying jokes from the tree. மரத்திலிருந்து நகைச்சுவைகளை சொல்லி விலங்குகளை கிண்டல் செய்வது அவனுக்கு பிடிக்கும். One day, a big elephant walked slowly near the tree. ஒரு நாள் காலை ஒரு பெரிய யானை மரத்தின் அருகே மெதுவாக நடந்து சென்றது. His steps were heavy, but his heart was kind. அவரது அடிகள் கனமாக இருந்தன, ஆனால் அவரது இதயம் கனிவாக இருந்தது. The monkey clapped his hands and laughed loudly. குரங்கு கைத்தட்டி சத்தமாக சிரித்தது. Hey, big fellow, why are you walking like a sleeping tortoise? ஏ பெரியவரே, ஏன் தூங்கும் ஆமை மாதிரி நடக்கிறாய்? The elephant looked up and smiled. He said nothing and continued walking. யானை மேலே பார்த்து சிரித்தது. அவன் எதுவும் பேசாமல் தொடர்ந்து நடந்து சென்றான். The monkey was not happy. குரங்கு மகிழ்ச்சியடையவில்லை. He jumped to a lower branch and teased again. "Your ears are so big. Are they umbrellas?" அது கீழ் கிளையில் குதித்து மீண்டும் கேலி செய்தது. உங்கள் காதுகள் மிகவும் பெரியவை. அவை குடைகளா? Some animals laughed, some felt bad. சில விலங்குகள் சிரித்தன, சில விலங்குகள் மோசமாக உணர்ந்தன. The elephant stopped and said calmly, "Laugh more if you want, little one. I'm happy being myself." யானை நின்று அமைதியாக, நீ விரும்பினால் இன்னும் சிரி குட்டி, நான் நானாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றது. A little later, the monkey jumped to another tree to show off. Suddenly, crack. சிறிது நேரம் கழித்து குரங்கு தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள மற்றொரு மரத்தில் குதித்தது. திடீரென்று crack. The branch broke. கிளை முறிந்தது. The monkey fell into a deep pit near the path. குரங்கு பாதைக்கு அருகில் இருந்த ஒரு ஆழமான குழியில் விழுந்தது. He shouted in fear, "Help, help, someone help me!" அது பயத்தில் கத்தியது, உதவி, உதவி, யாராவது எனக்கு உதவுங்கள். The same elephant heard his voice. He came near the pit and looked inside. அதே யானை அவன் குரலை கேட்டது. அது குழிக்கு அருகில் வந்து உள்ளே பார்த்தது.
The monkey cried, "Please help me, I am sorry." குரங்கு தயவு செய்து எனக்கு உதவுங்கள், மன்னிக்கவும் என்று கத்தியது. The elephant gently put his long trunk into the pit. "Hold tight," he said. யானை மெதுவாக தன் நீண்ட தும்பிக்கையை குழிக்குள் வைத்தது. இறுக்கமாக பிடித்துக்கொள் என்றது. Slowly he pulled the monkey out. மெதுவாக அவன் குரங்கை வெளியே இழுத்தான். The monkey was silent. His face was full of shame. குரங்கு அமைதியாக இருந்தது. அதன் முகம் வெட்கத்தால் நிறைந்திருந்தது. He said softly, "I teased you, but you saved me." அவன் மெதுவாக சொன்னான், நான் உன்னை கேலி செய்தேன், ஆனால் நீ என்னை காப்பாற்றினாய். The elephant smiled and said, "Teasing causes pain, but kindness brings peace." யானை சிரித்துக்கொண்டே சொன்னது, கேலி செய்வது வலியை தரும், ஆனால் கருணை அமைதியை தரும். From that day, the monkey stopped teasing and started helping others. அன்று முதல் குரங்கு கேலி செய்வதை நிறுத்திவிட்டு மற்றவர்களுக்கு உதவ ஆரம்பித்தது. Thank you so much for watching. Please subscribe and hit the bell icon. Thank you.